ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே குளவி எங்கே பார்த்தாலும் கூடு கட்டி வச்சுருக்கு. முன்னெல்லாம் அந்த முன்னெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா இருக்கும்போதே சொல்லுவாவ, குளவி வந்து வீட்டில் கூடு கட்டுச்சுன்னா நம்ம குடும்பத்தில் யாராவது குழந்த உண்டாவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கூடை தான் கட்டிக்கிட்டு கிடக்கு. கண்ட இடத்துல கூடு கட்டுது. நம்ம கவனிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கூடாக மண் அள்ளிட்டு வந்து அள்ளிட்டு வந்து கட்டி வச்சிருதா, அப்புறம் எல்லாத்தையும் உடச்சி போட வேண்டியிருக்குது. உடச்சி போடும்போது கவலையாகவும் இருக்குது. அது ஒரு இடத்துல கூடு கட்டி குழந்த இதெல்லாம் ரெடியாகி வேறு இடத்துக்கு கூட்டு போயிடும். அப்படி கூட்டு போகாமல் சில இது கூடு கூடை உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே புழு இருக்குமா, அப்போ நமக்கே வருத்தமாக இருக்கும், என்ன இப்படி உடச்சிட்டோமே அப்படின்னுட்டு. ஆனால் இது கேட்கவே மாட்டேங்குங்க பாருங்கள். ப்ளக்கு பாயிண்டெல்லாம் போய் கூடை கட்டி வச்சுருக்கு. இது தெரியாமல் நான் பாட்டுக்கு எதையாவது ப்ளக்கை கொண்டு சொருவி சாக்குக்கு அடிச்சிட்டுன்னா நான் என்ன செய்ய? ஈர மண்ணை கொண்டு வந்து வைக்கும் பார்த்துக்கிடுங்க. நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க குளவி கூடு கட்டினது. கிராமத்தில் உள்ளவங்க எல்லோரும் பார்த்துருப்பாவ, அது இந்த சிட்டியில் உள்ளவங்க பார்த்துருக்க மாட்டாங்க பார்த்தீங்களா. ஈர மண்ணாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஈர மண் அள்ளிட்டு வந்து குளவி கூடை கட்டி வச்சுருக்கோம். இதை க்ளீன் பண்ணுறதே நமக்கு ஒரு வேலையாக போச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த ஒரே மழை, இந்த காற்று, சரியான காற்று பார்த்துக்கிடுங்க. நல்லா வெயில் அடிச்சிது. சரி கோதுமையை கழுவி காய வைக்கலாம்னு நினச்சா அதுக்குள்ளே பதினோராந்தேதி மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஒரே மழை, மழை இல்லை காற்று, சரியான காற்று பார்த்துக்கிடுங்க. இந்த சவுண்டு தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. இந்த மரம் ஆடுறதுலே புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு காற்று இருக்குன்னு. அது தவிர்த்துட்டு இதுலேயே கொஞ்சம் ஸ்லோவாக தெரியுது கேமராவில், அது நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். குளு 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 குளுன்னு காற்று, அப்படி ஒரு ஜில்லுன்னு இருக்குது வீடு. இது மார்ச் மாதம் மாதிரியே இல்லை, அப்படி ஒரு ஜில்னஸாக இருக்குது. அது எத்தனை ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கும்னு வச்சுக்கிடுங்க, அப்படி தான் இருக்கும். இந்த காற்றுல எங்கள் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வயல் வந்து உழுது போட்டிருக்காவளாம். சும்மா அமுங்கி கிடக்கும் போதாவது மண் ஒன்றும் செய்யாது. இது உழுது போட்டோன்னே பார்த்தீங்கன்னா அடிக்க காற்றுக்கு அங்கே இருக்க மண் ஃபுல்லாக நம்ம வீட்டில் தான் கிடக்கு. என் அம்மா நர நர நரன்னு மண் நம்ம மிதிக்க இடம்லாம். என்ன திடீர்னு இப்படி மண் வந்துச்சுன்னு பார்த்தா சன்னல் கொஞ்சம் திறந்து போட்டிருந்தேன்னா, வெயில் காலம் வந்து திறந்து போட்டிருந்தேன். அது திடீர்னு இப்படி காற்று மழையும் அடித்தோன்னே ஒரே மண். இந்த கல்யாண வீட்டில் பாயசம் கொடுத்தாவளா, அந்த தண்ணி பாத்திரம் கொண்டு போனால் ஒரு மாதிரி நினப்பாவன்ட்டு தண்ணி குடிக்க டம்ளர் இருக்கலாம், அந்த டம்ளரில் கொஞ்சோண்டு பாயசத்தை வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் போய் சாப்பிடுவோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியாந்து கிச்சனில் வச்சுருந்தேன்னா அடித்த மண்ணில் பார்த்தீங்கன்னா காற்று அடித்ததில் அந்த கிச்சன் ஜன்னல் வழியாக வந்து பாயசத்துக்குள்ளே மேலே ஃபுல்லாக மண் தான். அப்புறமா கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், என்ன ஒரே மண்ணாக இருக்கே, இது எப்படி சாப்பிடவா வேண்டாமான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தேன், நம்ம வயலில் உழுது தானே, அதில் அடிக்க ம பூச்சி மருந்தை ஏன் நம்ம சாப்பிடுதோம் காய்கறியில், அது விளையுத மண்ணை சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டேன் பார்த்துக்கணும். ஏன்னா டேஸ்ட்டாக இருந்துச்சா. இந்த அடித்த மண் எல்லாத்தையும் ஒரே தொடைவலை தான். நம்ம தொடச்சி தொடச்சி நமக்கு கையும் வலிக்கும், அந்த நம்ம துடைக்க கம்பியும் துரு பிடிக்கும். ஆனால் தூசிலாம் ஒன்றும் போகாது. ஏன்னா அந்த அங்கிட்டும் இங்கிட்டும் ஒரே திறந்த வெளியாக கிடக்கா, காற்று அடித்து அடித்து மண்ணாக தான் ஆகும் பார்த்துக்கிடுங்க.